மல்கியா 4:2, என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் உண்டு. நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளை போல வளருவீர்கள். விசுவாசிக்கிற உள்ளங்கள் வலது கரத்தை உயர்த்தி சத்தமாய் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் அடைக்கப்பட்ட அத்தனை பேரையும் கர்த்தர் வெளியில கொண்டு வர போகிறார் என்று விசுவாசிக்கிறவங்க மாத்திரம் நல்ல கைகளை தட்டி விசுவாசத்தோடு ஹல்லேலூயா. அடைக்கப்பட்டவனை வெளியே கொண்டு போய், ஆமென். யாருக்கு இதை செய்கிறார் என்றால் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற என் ஜனத்தின் மேல் அவர் என்ன செய்கிறார்? நீதியின் சூரியனை உதிக்க பண்ணி, ஹல்லேலூயா, ஆமென். அதின் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நான் இந்த வார்த்தையை இன்றைக்குள்ள ஜெபத்தோடு இணைத்து பேசுகிறேன். ஆரோக்கியத்தை தந்துட்டார், இனி வெளியில கொண்டு போக போறார். நம்புறவங்க மாத்திரம் நல்ல கைகளை தட்டி ஹல்லேலூயா, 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 ஆமென். செட்டைகளை அடித்து உயர எழும்புகிற காலம். மறைத்து வைத்தது போதும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இனி கர்த்தர் உன்னை வெளியில கொண்டு வர போகிறார். அத்தனை கண்களுக்கும் ஆச்சரியமாய், ஆச்சரியமாய், ஆச்சரியமாய். தேவ பிள்ளைகள் வாழ்க்கையிலே அடைக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை எல்லாருடைய வாழ்க்கையில கர்த்தர் வைத்திருக்கிறார். வேதத்தில் நீங்கள் ஆதியாகமத்திலிருந்து பார்த்தீர்களானால் அழைக்கப்பட்ட தெரிந்து கொள்ளப்பட்ட அத்தனை பேர் வாழ்க்கையிலும் அடைக்கப்பட்ட ஒரு காலம் நிச்சயம் உண்டு. தாவீது கோலியாத்துக்கு முன்பா எதிர்த்து போராட போகும் பொழுது கூட எப்படிதான் போகிறான் என்றால், ஆற்றில் இருக்கிற 5 கற்களை எடுத்து அதை ஒரு அடைப்பைக்குள்ள போட்டு, என் போற வழியில எடுத்து பயன்படுத்த வேண்டியதானே. ஆற்றில் அநேக கற்கள் இருக்கும் போது தெரிந்தெடுக்கிறார். தெரிந்தெடுக்க அந்த 5 கற்களையும் எடுத்த உடனே உயர்த்தாமல் அந்த கற்களை முதலாவது அடைக்கப்பட்ட பைக்குள்ள போட்டு, அப்ப தெரிந்து கொள்ளப்பட்ட அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் அடைக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை கண்டிப்பா இருக்கும், கண்டிப்பா இருக்கும். ஆமென். அவர் அடைத்து வெளியில கொண்டு வருவார். ஆமென். இந்த கூட்டத்தில் அநேகரை கர்த்தர் அடைத்து கொண்டு வந்துட்டார். சிலர் அடைத்து வைத்திருக்கிறார். அடைத்தவர் வெளியில கொண்டு வருவார்னு விசுவாசிக்கிறவன் நல்ல கைகளை தட்டி ஹல்லேலூயா, ஆமென். அடைக்கப்பட்ட தேவ பிள்ளை ஏன் கர்த்தர் அடைத்து கொண்டு வருகிறார் என்றால், எந்த ஒரு பொன்னும் விலையுள்ளதாய் மாறுவதற்கு அந்த பொன் அக்கினிக்குள் போய்விட்டுதான் வரும். நம்ம வீட்டுல அநேக பொருட்கள் இருக்கும், அநேக பொருட்கள். ஆனால் விசேஷமான விலை உயர்ந்த பொருட்களை நம்ம எங்க வைப்போம் தெரியுமா? 4 பேர் பார்க்கறது மாதிரி இல்லை. சிலர்லாம் கல்யாண வீட்டுல பார்த்தா இவங்களுக்கு இவ்வளவு நகை உண்டா அப்படின்னு சொல்லுவாங்க. மத்த நாள் பார்த்தா தெரியாது. மத்த நாள் பார்த்தா பெந்தெகோஸ்தே மாதிரி இருப்பாங்க, நகை இல்லாதவர்கள் போல. ஆனா சில விருந்து வீட்டுல, சில விசேஷமான வீட்டுல பார்த்தா, சிஸ்டர் இந்த இது எங்க இருந்து, அது வீட்டுக்குள்ள அடைச்சு வச்சிருக்கிறான்.
ஏன் ஆண்டவரே என்ன சில அடைக்கப்பட்ட பாதைக்குள்ள கொண்டு போயிட்டு வாரீங்கன்னா நீ சாதாரணமானவன் கிடையாது. You are the valuable person. நீ விசேஷமானவர். உன் மேல கர்த்தர் மதிப்பாய் வைத்திருக்கிறார். உன்னை கர்த்தர் விசேஷமாய் வைத்திருக்கிறார். எத்தனை பேர் நம்புகிறீர்கள்? உலகத்திற்கு நான் அற்பமானவனாய் இருக்கலாம், உன்னதற்கு நான் மகத்துவமானவன் என்று சொல்லுகிறவர்கள் நல்ல கைகளை தட்டி ஹல்லேலூயா. ஆமென். அடைக்கப்பட்ட எல்லாத்தையும் சும்மாலாம் வெளியில காட்ட மாட்டான். ஒரு டைம் வரும்போது, ஒரு கல்யாண வீடு வந்துட்டா நகையெல்லாம் வெளியே வர்றது போல ஒரு சீசன் வரும் பாருங்க, ஒரு டைம் வரும் பாருங்க. அந்த நேரத்தில் ஆண்டவர் பார்த்துட்டு இருக்க மாட்டார், என்னை வெளியில மகத்துவமாய் கொண்டு வருவார் என்று விசுவாசிக்கிறவங்க ஹல்லேலூயா. அவர் திருப்பும் போது அல்லது நம்மை அடைப்பட்ட நம்மை வெளியில கொண்டு வரும்போது அது எப்படி இருக்கும் என்றால், சங்கீதம் 126வது சங்கீதம் அதனுடைய 1வது வசனம் இப்படி சொல்லப்படுகிறது, வாசியுங்கள்.
சீயோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் போது சொப்பனம் காண்கிறவர்கள் போல் இருந்தோம்.
கர்த்தர் திருப்பும் போது சொப்பனம் காண்கிறவர்கள் போல இருந்தோம் என்றார். அதாவது அவர் வெளியில கொண்டு வரும்போது நம்மளாலே நம்மளை நம்ப முடியாது. ஆமென். ஏன்னா அடைக்கப்பட்டவனை எந்த சிச்சுவேஷனுக்கு கொண்டு வந்துருவாரு தெரியுமா? சில நேரத்துல இனி என்னால வெளியில வர முடியுமாட்டவரே, இனி இந்த அடைப்பட்டதுல இருந்து என்னால வெளியில வர முடியுமா? எனவே தான் சங்கீதக்காரர் சொல்லுகிறார், சீயோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் போது அவர்கள் எப்படி இருந்தார்களா? சொப்பனம், சொப்பனம். பேதுருவை 4 அடுக்கு பாதுகாப்புல இருந்து வெளியில கொண்டு வரும்போது பேதுரு என்ன நினைச்சாரு? இது தரிசனம் அப்படின்னு. ஆமென். கர்த்தர் செய்ய போறது நமக்கு சொப்பனம் போலதான் இருக்கும். ஆனா வெளியில வந்து கிள்ளி பாருங்க, சொப்பனம் கிடையாது. கர்த்தர் செய்ய போறார். இதிலிருந்து எனக்கு ஒரு நன்மை உண்டாக போகிறது. நாசரேத்திலிருந்து நன்மை வருமா? எஸ், வரும். இயேசுவாலே ஆகும் என்று விசுவாசிக்கிறவங்க ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம்.